Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையாள திரைப்பட இயக்குனரான ஹரி வர்க்கலா இப்போ இறந்துட்டார் அப்படின்ற நியூஸ் சோசியல் மீடியா ஃபுல்லாகவே வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மலையாள சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்காற்றிய கலை இயக்குனராக வேலை செஞ்சுட்டு இருந்தவர் தான் நம்மளோட ஹரி வர்க்கலா. இவர் கடந்த 1984ஆம் ஆண்டு என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோஷி இயக்கத்தில் வெளியான சர்பந்தம் திரைப்படத்தில் ஒரு முக்கியமான ஒரு நுழைவில் பண்ணியிருந்தார். அந்த கலை இயக்குனராக வேலை செஞ்சுட்டு இருந்தவர் ரொம்பவே வந்து மிகப்பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆகியிருக்காரு. இவரும் ஜோஷியும் சேர்ந்து நிறைய படங்களில் இயக்கி அந்த இடத்துல வந்து வேலை செஞ்சு அந்த படத்தெல்லாம் வந்து மிகப்பெரிய லெவலில் ஹிட் ஆகியிருக்காங்க. பட் திடீர்னு வந்து நேற்று அவருக்கு 72 வயசாகிற நிலையில் அவர் இல்லத்திலேயே அவர் வந்து இறந்துட்டார் அப்படின்னு நியூஸ் சோசியல் மீடியா ஃபுல்லாகவே வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. இது தொடர்ந்து நிறைய இயக்குனர்கள், நிறைய நடிகர்கள்லாம் வந்து மலையாள சினிமா, அது மட்டும் இல்லாமல் tamil சினிமான்னு சொல்லி நிறைய பேர் அவர் வீட்டிலேயே போய் அவர் வந்து பார்த்து அவங்க ஃபேமிலி எல்லாருக்குமே ஆறுதல் சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க. இவரோட இழப்பு அப்படின்றது மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு பெரிய வந்து இழப்பாக தான் இருந்துகிட்டு இருக்கும். கடைசியாக வந்து இவரோட இயக்கத்தில் மோகன்லால் நடித்த லைலா ஓ லைலால இவர் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு பணியாற்றியிருந்தார். ஸோ அது இப்போ வரைக்கும் வந்து எல்லாராலுமே பேசப்பட்டுட்டு இருக்க லெவலில் வந்து இருந்துகிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஹரிவர்கலா பொறுத்த வரைக்கும் வந்து எப்பா இவர் பண்ணியிருக்காரா, இது கண்டிப்பாக வந்து தனியாக தெரியும்பா அப்படின்ற லெவலில் வந்து ரொம்பவே வந்து சூப்பர் டூப்பராக தெரியும். ஸோ அந்த லெவலில் வந்து அவர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க லெவலில் அவர் வந்து இப்போ திடீர்னு இறந்துட்டார் அப்படின்றது மலையாள சினிமாக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பாக தான் இருந்துகிட்ருக்குமா. ஆல்ரெடி வந்து அவர் வந்து ஒரு சில மருத்துவ பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு இருந்து அப்படின்னு சொல்றதுனால வந்து 72 வயசாகிடுச்சு. திடீர்னு வந்து வயது மூப்பு காரணமாக தான் அவர் வந்து வீட்டிலேயே வந்து இயற்கை எழுத்தினார் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு நோயும் அவர் கிடையாது. திடீர்னு வந்து அவருக்கு வந்து வயது மூப்பு காரணமாக தான் வந்து இறந்துட்டார், மற்றபடி ஒன்றும் கிடையாது. அவர் ஆல்ரெடி ஒர்க்லேருந்து நிறைய வந்து ரிலீஃபாக தான் இருந்துட்டு இருந்தார், நிறைய ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து இருந்துட்டு இருந்தார். இப்போ திடீர்னு பார்த்தா வந்து இறந்துட்டார் அப்படின்னு நியூஸ் சோசியல் மீடியா ஃபுல்லாகவே வைரல் ஆகிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 90ஸ்களில் மிகப்பெரிய வந்து ஒரு கனவு நாயகனாக இருந்துட்டு இருந்தவர் தான் வினீத். பட் இருந்தாலும் கூட ஒரு சில படங்கள் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் நிறைய படங்களில் வந்து பிரேக் எடுத்திருந்தார். சந்திரமுகி படத்தில் அவருக்கு மிகப்பெரிய வந்து வாய்ப்பு கிடச்சி அது மிகப்பெரிய லெவலில் யூட்டிலைஸுமே பண்ணி ஒரு மிகப்பெரிய லெவலில் ரீச்சுமே கிடச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் சந்திரமுகி 2லையுமே அவர் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அவர் மறுபடியும் வந்து எங்கேயுமே காணாமல் போயிட்டார். எங்கே போனார் ஏது போனார் எதுவுமே தெரியல. திடீர்னு பார்த்தா வினீத்தோட நிறைய ஃபேமிலி ஃபோட்டோஸ் வந்து இப்போ லீக் அவுட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இவங்க தான் வினீத்தோட ஒய்ஃபா, எப்பா இவ்வளோ பொண்ணு, இவ்வளோ பெரிய பொண்ணு வினீத்துக்கு இருக்காங்களா, என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலியோட எடுத்த பழைய ஃபோட்டோஸ்லாம் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. வினீத் திரும்ப வந்து நடிக்க ஆரம்பிச்சார்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய லெவலில் அவருக்கு ரீச் இருக்கும். பட் வந்து அவர் வரமாட்டுறாரு, ஏன் ஆச்சுன்னு தெரியல. நிறைய கதைகளில் அவர் வந்து எடுக்க மாட்டுறாரா, இல்லை எந்த டேரக்டருமே அவர் வந்து அப்ரோச் பண்ண மாட்டுறாங்களா, என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் வினீத்தோட ஃபேமிலி ஃபோட்டோஸ் இப்போ சோசியல் மீடியாவில் லீக் அவுட் ஆகி நிறைய வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட அவருக்கு அவ்வளோ பெரிய பொண்ணே இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து வினீத் வந்து இருந்துட்டு இருந்திருக்காரு. பட் இது யாருக்குமே தெரியாது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்லுங்கள் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.